மக்கள் வந்து முட்டாள்களா இல்ல ஒன்னும் தெரியாதவர்களா அப்படி அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க வாங்கி ஓட்டு வாங்கி நாங்க அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து ராஜபோக சுக வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகை என்ன செய்யணும், அதுக்கு நாங்க அனுபவிக்கிறது சொல்லணும். ரெட்டலை சின்னத்துல சார்ந்த ஒரு வழக்கு, அது திகார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆனா இப்ப அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியாது. டூ ஜி வழக்கு மேல்முறையீடு செய்திருக்கிறது, ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியாது. அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் யார் அந்த சார், என்ன ஆச்சுன்னு தெரியாது. இப்படி எண்ணற்ற கேள்வி இல்லாத ஒரு சூழலை, கேள்விக்கான பதில் இல்லாத ஒரு சூழலை இந்த நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு சொத்து வரி பாத்தீங்கன்னாக்கா பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதுல பெண்களுக்கு மட்டும் இலவசம் இல்ல, ஆண்களுக்கும் இலவசம். இதை விட பஸ் மொத்தமே இலவசம் சொல்லிட்டு போலாமே. நீட்டை ஒழித்து விடுவேன், நீட்டை ஒழித்து விடுவேன், எப்படி உழைக்க ஒழித்து விட முடியும்? நீட்டு உச்ச நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டது. ஆனா இது ஒரு ஏமாற்று வித்தை. அதே போன்றுதான் கடன்களை, இது கல்வி கடன்களை தள்ளுபடி. மொத்தம் தமிழ்நாட்டுல எவ்வளவு கல்வி கடன் கொடுக்கப்பட்டுள்ளது? டேட்டா இருக்கா யார்கிட்ட? எந்த டேட்டாவும் கிடையாது. அதை எந்த டேட்டாவும் கிடையாது. அதை எப்படி ஒழிக்க போறேன் எங்களுக்கு தெரியும். எப்படிங்க தெரியும்? உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இப்போ சீரியஸா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தேர்தல் அறிக்கைகளை ஏதோ பொய்யான, அதுவும் ஒரு வகையான லஞ்சம் ஊழல் என்று வழக்கு தொடுக்கப்பட்ட அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றம். இப்படி எல்லாம் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லாம மக்களை ஈர்க்கிறதுக்கு என்னென்னலாம் ஒரு, அதாவது மதத்தை பேரை சொல்றது, ஜாதி பேரை சொல்றது, எங்க ஜாதிக்காரன் நிக்க போறான், எங்க மதத்தை சார்ந்த நிக்க போறான், இந்த மொழியை பேசுறவன் இந்த இடத்துல நிக்க போறான், இந்த மொழி பேசுபவர்கள் அதிகம் இருக்கிறாங்க அங்க நிக்க போறேன். மக்களுக்கான ஆட்சியும் நிர்வாக சீர்திருத்தம் கொண்ட ஒரு ஆட்சியும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் கொள்ளையடிக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் தட்டி கேட்கிற அளவுக்கு திராணி இல்லாத ஒரு அரசியல் கட்சிகள் தான் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு வருது, ஆள ஆளப்போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. இது இந்த சீர்திருத்தங்களை பண்ணுவாங்களா? உங்கள் வீட்டுக்கு கடனை வாங்கினீங்கன்னா நீ கடனை எவனா கட்டிக்கோ, என் புள்ள கட்டிக்கோ, பேரன் கட்டிக்கோன்னு உட்காந்துட்டு தூங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல. அதே மாதிரி இந்த நாட்டுல நான் ஆட்சியில இருக்கும்போது வாங்குவேன், கடனை வாங்குவேன்னு சொல்லுவேன். அந்த பொருளாதாரத்தை எப்படி நான் சமாளிக்க போறேன், பொருளாதார திட்டங்கள் என்ன இருக்கு தெரியாது. ரெண்டு லட்சம் ஊழல், ரெண்டு லட்சம் கடன் சொல்லி வந்த ஆட்சி இன்னைக்கு பத்து லட்சம் கடனை கொண்டு வந்து வச்சுட்டு போக போகுது. இதை யாரு கட்ட போறாங்க? நீங்க தான் மக்களே, அவங்க இல்ல. அவங்க அந்த ஒரு அஞ்சு லட்சம் மக்கள், இந்த ஏழு கோடி மக்கள்ல சுகபோகமா அடிக்க அடிச்ச கொள்ளையில நல்லா வாழ போறாங்க. கனிம வள கொள்ளை அடிச்சு பின்றோம் நாங்க. எங்களை ஒண்ணும் கேட்க முடியாது. கேட்டா நான் தான். இப்ப ஏற்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் வரக்கூடாது பல்வேறு சட்ட சிக்கல்களை அவுத்து வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கு. ஆனா அதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கங்கள் இல்லை, அரசியல்வாதிகள் இல்லை. இதையெல்லாம் தீர்க்கமாக கொண்டு வர அரசியல் கட்சிகளுக்கு என்னைக்கு நீங்க விழிப்புணர்வு கொடுத்து கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த மேன்மை ஏற்படும் அந்த மக்களுக்கு. இல்லைன்னா இதே கதி. ரஜினிகாந்த் நம்ம ஐயா அவர்கள் சொன்னதுதான், நாடு உங்க கையில, நீங்க தான் முடியும். இதுதான் கூட்டணி.
சார், இப்ப கே என் நேரு அவர்கள் மேல அமலாக்கத்துறை வந்து ஊழல் குற்றச்சாட்டு கூறி அதன் அடிப்படையில நீங்க விசாரிக்க வேண்டும்னு சொன்ன சொன்னாங்க. ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்றாங்க மூணு மாசம் எங்களுக்கு தே நேரம் வேணும்ன்றாங்க. ஒருவேளை இது தேர்தலுக்கான விஷயமா இருக்குமா?
ரொம்ப நீங்க ரொம்ப ரொம்ப ஆய்வு செய்ய சொல்றீங்க. நான் கொடுத்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வழக்குகள் இன்னும் தூங்கிட்டு, ஆத்துப்பாலம், கோயம்புத்தூர் ஆத்துப்பாலத்துல டெண்டர் ஊழலுக்கு கொடுத்த வழக்கு, அதுல லஞ்ச ஒழிப்புத்துறை கோயம்புத்தூர்ல இருக்க துறை கூப்பிட்டு விசாரிச்சு எல்லாம் செய்த பிறகும் இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படல. தஞ்சாவூர் பேடிக்கோட்டை கொடுத்த வழக்கு இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கு. ஐஐடியே சொல்லிடுச்சு அதுல தவறுகள் இருக்குன்னுட்டு, இன்னும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்யல. இப்பதான் ஒரு இன்ஸ்பெ டிஎஸ்பி வந்தாரு, போன் அடிச்சுட்டு கேட்ட விசாரிச்சாரு. விசாரிச்ச சொன்ன உடனே, இல்லைங்க ஐயா அதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி உங்ககிட்ட விசாரிச்சாரு, இப்ப நான் வந்திருக்கேன், நான் விசாரிக்கிறேன். எப்போ அஞ்சு வருஷம் ஆகி போச்சு. இன்னொரு அஞ்சு வருஷம் ஆனாலும் இப்படிதான், நீ ஆளு, அதுக்கப்புறம் நான் ஆள்றேன், நான் ஆடுறதுக்கு அப்புறம் நீ ஆளு, நான் உன் மேல போட்ட வழக்குகளை நான் தூங்க வைக்கிறேன், என் மேல போட்ட வழக்குகளை நீ தூங்க வை. இப்படி மாறி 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 தான் இந்த திராவிட ஆட்சிகள் இந்த தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறது. இதுல வந்து ஒரு சில கட்சிகள் எங்களுக்கு தான் அதிகாரம் வேணும்னு மக்களுக்காக நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த கொள்ளையடிப்பதற்கு தயாராக கூட்டணிகளை ஏற்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு இன்றைக்கு.
சார், சென்னை பல்கலைக்கழகத்துல, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் வந்து அது அதுக்கெல்லாம் நீங்க கூட இன்டீரியம் பெயில்லாம் போ இதெல்லாம் போட்டீங்க. இப்போ அதுல முக்கியமாக அண்ணாமலை, தமிழக பாஜகவில் இருக்க அண்ணாமலை அவர்கள் எனக்கு தெரியும் இந்த ஆதாரத்தால் சொன்னாரு. ஆனா அதை பத்தி விசாரிக்க நீங்க வழக்கு போட்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதை பத்தி சொன்னோம்னா அயோக்கிய நம்பர் ஒன்னு அண்ணாமலை, ஓப்பனா சொல்றேன், அயோக்கிய நம்பர் ஒன்னு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு சிஆர்பிசி எல்லாம் தெரியாதா என்ன? ஒரு சட்ட திட்டங்கள் தெரியாதா என்ன? யார்கிட்ட கொடுக்கணும்? போய் பத்திரிகையாளர்கள் முன்னாடியே சொல்லணும், இந்த சாட்சிகள்லாம் இருக்கு, இந்த குற்றவாளிகள்னு. யார் அந்த சார்னு நீங்க சொல்ல வேண்டியது காவல்துறை கிட்ட. அதே மாதிரி காவல்துறைக்கு Desiya Makkal Sakthi Katchi கடிதம் எழு எழுதுகிறது. அந்த காவல்துறை ஒரு அயோக்கியமான துறை, அயோக்கியர் கையில உள்ள துறை. அதனால்தான் அவனை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. வெட்ட வெளிச்சமா தெரியும், எல்லா பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் யூடியூப்லயும் சோசியல் மீடியா எல்லாம் வெளி வெளி வெளியே சொன்னாங்க, அண்ணாமலை மைக்க புடிச்சுக்கிட்டு இவர்கிட்ட இருக்கு அவர்கிட்ட இருக்குன்னு. சரி, வழக்குல போலான்னு பார்த்தாக்கா ஒன்றரை மாசத்துல வழக்கே முடிஞ்சிருச்சு. எவ்வளவு அதாவது எல்லா வழக்குகளும் இப்படி முடித்தார்கள் நிச்சயம் இந்த நீதிபதிகளையும் நாம் பாராட்ட வேண்டும். ஆனா இங்க நடந்தது ஏற்புடையது அல்ல. ஒன்றரை மாசத்துல முடிச்ச வழக்கு இது. சரி, தண்டனை கொடுத்துட்டீங்க. ஆனா அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அடுத்த நாளே மறுபடியும் இதே அண்ணாமலை எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு இந்த காவல் அதிகாரி கிட்ட பேசுனாங்க, எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு இவங்க கிட்ட பேசுனாங்க, அந்த மொபைல் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றவரு வெளிப்படையா பத்திரிகை வாயிலா சொல்றாரு. ஆனா கேட்க தயாரா இல்ல அதிகார வர்க்கம், காவல்துறை. என்ன கேவலம்! இப்போவும் கோட்டூர்புரத்துல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வாங்க உங்க குற்ற குற்றத்தை கொடுத்திருக்கீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க, வாபஸ் வாங்கிக்கோங்க வாபஸ் வாங்கிக்கோங்கன்னு. என்ன கேவலம்! இந்த மாதிரி கேவலமான நிர்வாகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அஜித் குமார் விஷயத்துல நீதிபதி அட்லீஸ்ட் ஸ்ரீமதி அம்மா அவர்கள் ஓப்பனா இன்னைக்கு சொல்றத நம்ம பார்க்க முடியுது. இது ரொம்ப அநியாயமான ஒரு கேவலமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இதே மாதிரி அண்ணாமலை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் அந்த மெட்ரோ